மனித வரலாற்றில் எழுதப்பட்ட மிகப்பெரிய இதிகாசங்களில் ஒன்றாக விளங்குவது மகாபாரதம். இது வெறும் அரசர்களின் போர்க்கதையல்ல. தர்மம், அதர்மம், நியாயம், அநியாயம், பிறப்பு, அடையாளம், அதிர்ஷ்டம், விதி ஆகிய அனைத்தையும் ஒரே கதையில் இணைத்த ஒரு வாழ்க்கை தத்துவம். இந்த இதிகாசத்தில் இன்று வரை மக்கள் அதிகமாக விவாதிக்கும் இரண்டு பெயர்கள் இருந்தால் அவை அர்ஜுனன் மற்றும் கர்ணன்தான். உண்மையில் யார் சிறந்த வீரன் என்ற கேள்வி நூற்றாண்டுகளை தாண்டியும் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அர்ஜுனன் என்றால் தெய்வீக ஆசீர்வாதம் பெற்ற வீரன், இந்திரனின் மகன், சிறுவயதிலேயே குரு துரோணரின் முழு கவனத்தையும் பெற்ற மாணவன், காண்டீவம் என்ற மகத்தான வில்லின் அதிபதி. கிருஷ்ணனின் நட்பு, வழிகாட்டுதல், பாதுகாப்பு அனைத்தும் அவனுக்கு கிடைத்தது. அவன் வாழ்க்கையில் பயிற்சி, திட்டம், ஒழுங்கு, தர்மம் என அனைத்தும் இருந்தன. அதனால்தான் அவன் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வரலாற்றில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. கர்ணன் என்றால் விதியின் கொடூரம், சூரியனின் மகன், பிறவியிலேயே கவசமும் குண்டலமும் பெற்றவன். ஆனால் பிறந்தவுடனே தாயால் கைவிடப்பட்டவன், சூதர் வீட்டில் வளர்ந்தவன், வீரனாக இருந்தும் சூதபுத்திரன் என்ற பழியை சுமந்தவன். அவனுக்கு கிடைத்தது அவமானம், புறக்கணிப்பு, இழிவு. ஆனால் அதே நேரத்தில் அவன் பெற்றது அளவில்லா தானம் செய்யும் மனம், உயிர் நண்பனுக்காக உயிரை கொடுக்கத் தயாரான விசுவாசம், யாருக்கும் அடங்காத தைரியம். இந்த இரண்டு வீரர்களும் ஒரே தாயின் பிள்ளைகள் என்பதே மகாபாரதத்தின் மிகப்பெரிய திருப்பம். ஆனால் அந்த உண்மை வெளிப்பட்ட நேரம் போர் முடிவுக்கு வரப்போகும் தருணம். அதுவரை அவர்கள் இருவரும் எதிரிகள், ஒருவருக்கொருவர் மரண சபதம் எடுத்தவர்கள். இந்நிலையில் அர்ஜுனன் கர்ணனை எத்தனை முறை ஜெயித்தான் அல்லது கர்ணன் ஒருபோதும் அர்ஜுனனை ஜெயிக்கவில்லையா என்ற கேள்வியை உணர்ச்சி இல்லாமல் ஆதாரங்களுடன் பார்ப்பதே உண்மையான அணுகுமுறை. மகாபாரதத்தை முழுமையாக வாசித்தால் ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அர்ஜுனன் கர்ணன் என்ற மோதல் மக்கள் நினைப்பது போல அடிக்கடி நடக்கவில்லை. பல இடங்களில் அவர்கள் ஒரே போர்க்களத்தில் இருந்தாலும் நேரடியாக முடிவை தீர்மானிக்கும் அளவிலான மோதல்கள் மிகவும் குறைவு. உண்மையில் இரண்டு முக்கியமான சந்தர்ப்பங்களில் மட்டுமே இந்த இரு மகாவீரர்களின் மோதல் தெளிவான முடிவை கொடுத்தது. முதல் முக்கியமான சம்பவம் விராட போர். பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் கடைசி ஆண்டான அஞ்ஞாதவாசத்தில் இருந்த காலம் அது. அர்ஜுனன் பிருகன்னலா என்ற பெயரில் பெண் வேடம் அணிந்து விராட மன்னரின் அரண்மனையில் வாழ்ந்தான். அவன் யார் என்பதையும் யாரும் அறியாத சூழ்நிலை. அச்சமயம் கௌரவர்கள் விராட நாட்டின் மாடுகளை கொள்ளையடிக்க திட்டமிடுகிறார்கள். அந்த படையில் பீஷ்மர், துரோணர், கிருபர், துரியோதனன் மற்றும் கர்ணன் ஆகியோர் இருந்தனர். விராட இளவரசன் உத்தரன் போருக்கு செல்கிறான். ஆனால் எதிரே நிற்கும் கௌரவ படையை பார்த்ததும் அவனுக்கு பயம். அந்த நேரத்தில் தேரோட்டியாக வந்த பிருகன்னலா தான் உண்மையில் அர்ஜுனன் என்று வெளிப்படுத்துகிறான். காண்டீவத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒரே மனிதனாக முழு கௌரவ படைக்கு எதிராக நின்றான். இது ஒரு சாதாரண போரல்ல, இது ஒரு வீரனின் உண்மையான திறமையை உலகம் பார்த்த தருணம். இந்த போரில் கர்ணனும் இருந்தான். அவன் அர்ஜுனனை எதிர்கொண்டான். ஆனால் நடந்ததென்ன?
அர்ஜுனனின் அம்புகளுக்கு முன் கௌரவர்களின் படை சிதறியது. பெரிய பெரிய வீரர்கள் ஒருவருக்கொருவர் பின்னால் ஓடினர். கர்ணன் உட்பட அனைவரும் போர்க்களத்திலிருந்து பின்வாங்கினர். இங்கு கர்ணன் தனிப்பட்ட முறையில் முழு சக்தியுடன் அர்ஜுனனை மோதவில்லை என்றாலும் அவன் இருந்த படை தோற்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆகவே விராட போர் மறைமுகமானாலும் அர்ஜுனனின் வெற்றியாகவே மகாபாரதம் பதிவு செய்கிறது. இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான சம்பவம் குருக்ஷேத்திரத்தின் பதினேழாம் நாள். இதுதான் மக்கள் நினைவில் நிற்கும் உண்மையான அர்ஜுனன் கர்ணன் மோதல். பீஷ்மர் வீழ்ந்துவிட்டார், துரோணரும் வீழ்ந்துவிட்டார். கௌரவ படையின் பிரதான நம்பிக்கை கர்ணன் மட்டுமே. பல நாட்களாக அவன் எடுத்த சபதம் ஒன்றே ஒன்று, அர்ஜுனனை நான் கொல்வேன். அதற்காக அவன் பல ஆயுதங்களை சேகரித்தான், பல தெய்வீக அஸ்திரங்களை பெற்றான். பதினேழாம் நாள் இருவரும் நேருக்கு நேர் மோதுகிறார்கள். இந்த போரில் பல விஷயங்கள் ஒன்றாக சேர்ந்து முடிவை தீர்மானிக்கின்றன. கர்ணன் விடும் நாகாஸ்திரம் நேராக அர்ஜுனனை நோக்கி வருகிறது. அந்த நொடியில் கிருஷ்ணன் தேரை தரையில் அழுத்துகிறான். அதனால் அம்பு அர்ஜுனனின் தலையை தவிர்த்து கிரீடத்தை மட்டும் தட்டிச் செல்கிறது. இது விதியா, தெய்வீக தலையீடா? எப்படி பார்த்தாலும் அந்த நொடியில் அர்ஜுனன் உயிர் தப்புகிறான். இதற்கு முன் கர்ணன் தன் மிக சக்தி வாய்ந்த இந்திராஸ்திரத்தை கடோத்கஜனை கொல்ல பயன்படுத்திவிட்டான். அதனால் அர்ஜுனனுக்கு எதிராக அவன் வைத்திருந்த மிகப்பெரிய ஆயுதம் அவனிடம் இல்லை. மேலும் பரசுராமர் கொடுத்த சாபம் செயல்படுகிறது. மிக அவசரமான நேரத்தில் உனக்கு கற்ற அஸ்திரங்கள் நினைவில் வராது என்ற அந்த சாபம் கர்ணனை உள்ளிருந்து முடக்குகிறது. இறுதியில் கர்ணனின் தேர் சக்கரம் மண்ணில் சிக்குகிறது. அவன் தேரிலிருந்து இறங்கி சக்கரத்தை தூக்க முயற்சிக்கிறான். அப்போது அவன் நிராபுதபாணியாக இருக்கிறான். அந்த தருணத்தில் தர்மம் பற்றிய பெரிய விவாதம் எழுகிறது. நிராபுதபாணியை கொல்வது தர்மமா என்ற கேள்விக்கு கிருஷ்ணன் சொன்ன பதில்தான் மகாபாரதத்தின் கடுமையான உண்மை. அபிமன்யுவை ஒரே நேரத்தில் ஆறு பேர் சூழ்ந்து கொன்றபோது தர்மம் எங்கே இருந்தது என்று அவன் கேட்கிறான். அந்த வார்த்தைகள் அர்ஜுனனின் மனதில் முடிவை ஏற்படுத்துகின்றன. அவன் அம்பை விடுகிறான். கர்ணன் வீழ்கிறான். இங்கேயே அந்த மாபெரும் மோதல் முடிவுக்கு வருகிறது. மகாபாரதம் தெளிவாக சொல்கிறது, இந்த நேரடி முடிவழிக்கும் போரில் அர்ஜுனன்தான் வெற்றி பெற்றான். அப்படியானால் கர்ணன் ஒருபோதும் அர்ஜுனனை ஜெயிக்கவில்லையா? மகாபாரதத்தின் ஆதாரங்களை பார்க்கும்போது நேரடியாக இறுதி முடிவை தீர்மானிக்கும் போரில் கர்ணன் அர்ஜுனனை தோற்கடித்ததாக எந்த பதிவும் இல்லை. ஆனால் அதனால் கர்ணன் சிறிய வீரனாகி விடுகிறானா? இல்லை. கர்ணன் தோற்க காரணம் அவன் வீரமின்மை அல்ல, அது விதியின் கட்டாயம். கர்ணனின் வாழ்க்கை முழுவதும் சாபங்களால் சூழப்பட்டது. பிறவிச் சாபம், பரசுராமர் சாபம், இந்திரன் ஏமாற்றி அவனின் கவச குண்டலத்தை பெற்றது, சரியான நேரத்தில் சரியான ஆயுதம் இல்லாமை, இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து அவனை வீழ்த்தின.
அவன் தனிப்பட்ட தைரியத்தில் எந்த குறைவும் இல்லை. அவன் பல சமயங்களில் அர்ஜுனனை சமமாகவும் சில தருணங்களில் மேலாகவும் நின்றிருக்கிறான். ஆனால் இறுதி முடிவு விதியின் கையில் இருந்தது. இந்த கதையின் சாரம் என்ன? அர்ஜுனன் இரண்டு முக்கியமான சந்தர்ப்பங்களில் கர்ணனை ஜெயித்தான். ஒன்று விராட போர், மற்றொன்று குருக்ஷேத்திரத்தின் பதினேழாம் நாள். கர்ணன் அர்ஜுனனை நேரடி முடிவளிக்கும் போரில் ஜெயித்ததாக பதிவு இல்லை. ஆனால் கர்ணன் தோல்வியடைந்த வீரன் அல்ல, அவன் விதியால் தோற்கடிக்கப்பட்ட வீரன். மகாபாரதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம் இதுதான். வாழ்க்கையில் திறமை மட்டும் போதாது. நேரம், சூழ்நிலை, தர்மம், விதி அனைத்தும் ஒன்றாக சேர்ந்தால்தான் வெற்றி. அர்ஜுனன் அந்த சமநிலையின் உருவம். கர்ணன் அந்த சமநிலை இல்லாததால் வீழ்ந்த ஒரு மாவீரன். அதனால்தான் இன்றும் கர்ணன் மீது மக்களுக்கு இரக்கம், மரியாதை, காதல் உள்ளது. அர்ஜுனன் மீது மரியாதை, பெருமை, நம்பிக்கை உள்ளது. இறுதியில் இந்த கதை யாரை உயர்த்துவதற்கோ யாரை தாழ்த்துவதற்கோ அல்ல. இது மனித வாழ்க்கையின் உண்மையை சொல்வதற்காக. வீரம் மட்டும் போதாது, விதியை புரிந்து கொள்வதே உண்மையான ஞானம்.
இந்த கதையின் இறுதியில் ஒரே ஒரு உண்மைதான் நிற்கிறது. அர்ஜுனன் வெற்றி பெற்றான், கர்ணன் வீழ்ந்தான். ஆனால் வெற்றி பெற்றவன் மட்டுமே மகாவீரன் அல்ல. விதி எதிராக இருந்தும் தலை நிமிர்ந்து நின்றவன்தான் உண்மையான வீரன். கர்ணன் தோற்றது அவன் திறமையால் அல்ல, அவன் வாழ்க்கை முழுவதும் அவனை சுற்றி நின்ற சாபங்களாலும் சூழ்நிலைகளாலும். அர்ஜுனன் ஜெயித்தது அவன் வில்லின் வலிமையால் மட்டுமல்ல, அவன் பக்கத்தில் நின்ற தர்மத்தாலும். மகாபாரதம் நமக்கு சொல்லும் கடைசி பாடம் இதுதான். வாழ்க்கையில் சிலர் ஜெயிப்பார்கள், சிலர் தோற்றுப் போவார்கள். ஆனால் யார் ஜெயித்தார்கள் என்பது முக்கியமல்ல, யார் தங்கள் தர்மத்தை கடைசி வரை விட்டுக் கொடுக்காமல் நின்றார்கள் என்பதே முக்கியம். அதனால்தான் இன்றும் அர்ஜுனனை நாம் வணங்குகிறோம், அதே நேரத்தில் கர்ணனை மனதார மதிக்கிறோம்.